மகாபெரியவாச்சரணம். இப்ப இன்றைய பாசுரத்தில் நமக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கின்றன, அது எதற்காக இந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளன, சில சந்தேகங்கள் நமக்கு வரும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இதுல என்ன வார்த்தை, கோட்டுக்கால் கட்டில். இது என்ன கோட்டுக்கால் கட்டில் அப்படின்னு கேட்கறது அப்படின்னா, இவர் என்ன பண்ணாரு, கண்ணன் குவலயாபீட யானையை ஜெயித்தார் இல்லையா? அந்த யானையின் தந்தத்திலிருந்து செய்யப்பட்ட கட்டிலாம். அதாவது இவருடைய வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பார்ப்பதில் நப்பின்னைக்கு சந்தோஷம், அதனால் அந்த கட்டில். சரி, அடுத்தது மலர் மார்பா வாய் திறவாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதற்கு முன்னாடி கொத்தலர் பூங்குழல் அப்படின்னு சொல்றது. இந்த அவளுடைய நப்பின்னையினுடைய குழலில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் அருமையாக மலர்ந்து இருந்தன அப்படின்னு. அது எப்படி அங்கே மலர்ந்திருக்கும், முட்டித்து விடாத நம்மளுக்கு தோன்றும் இல்லையா? அப்ப சொல்லுவாங்களாம், பூமியில் இருப்பதை விட அவளுடைய கூந்தலில் இருந்தால்தான் மலர்ந்தே இருக்குமாம். அப்படி அவள் பார்த்து கொள்வாளாம், அதற்கு அப்படி ஒரு அனுகிரகம் கிடைக்குமாம் அந்த பூக்களுக்கு. சரி, இங்க மலர் மார்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப பெருமாளை சொல்லும் பொழுது என்ன படிச்சிருக்கோம், அவருக்கு வந்து எந்த ஒரு விகாரங்களும் கிடையாது. அதாவது வளர்றாரு, செய்யறாரு, வயசாகுது, சின்னவரா இருக்காரு, அப்படிலாம் ஒரு விகாரங்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு மலர் மார்பா, இந்த மலர் அப்படிங்கிறது வந்து மலரை குறிப்பது கிடையாது, பூக்கள் அப்படிங்கிறது கிடையாது. மலர்ந்த அதாவது விரிந்த அப்படின்னு சொல்வதற்காக. அப்ப விரிந்த மார்போடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றது. எப்பொழுது அந்த மார்பு விரிந்தது என்றால் நப்பின்னையை அணைத்த பொழுது கிடைத்த ஆனந்தத்தில் அவருடைய மார்பு விரிவடைகிறது. அப்ப இது வந்து என்ன அப்படின்னா, பக்தர்களோடு சேர்ந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம், அந்த ஆனந்தத்தால் விரிவடைகிறது. இப்ப நமக்கு இது போல வர்றதெல்லாம் வந்து வயது ஏறுவது, சேருவது, முதுமை வர்றது, ஒவ்வொன்றாக மாறுவதெல்லாம் நமக்கு கர்மத்தால் வரக்கூடிய விகாரங்கள். இவருக்கு பக்தர்களோடு சேர்ந்தால் ஆனந்தம், அவர்களை பிரிந்தால் இவருக்கு துன்பம் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக அது என்ன வாய் திறவாய் அப்படின்னு கேட்கிறான் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தோணும் இல்லையா? எதற்காக என்றால் இருவரும் உள்ளே ஒருவருக்கொருவர் ஒட்டி போட்டுக்கொண்டு இருவரையும் ஒருவர் ஒருவர் போக விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டாளுக்கு தெரிந்துவிட்டது, இது என்ன இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, யாராவது ஒருவர் வந்து நமக்கு அருள் செய்வார்கள் என்று பார்த்தால் இப்படி. சரி கண்ணாணி இப்படி நப்பின்னையிடம் இருப்பது சரிதான், ஒரே ஒரு வார்த்தையை எனக்கு சொல்லக்கூடாதா என்று கேட்கிறார். அன்று அர்ஜுனனுக்கு சொன்னாயே மாசுஷக என்று கவலைப்படாதே, என்னை பற்றிக்கொள், நான் இருக்கிறேன் என்று. அதுபோல் நீ சொல்லலாம், இல்லை இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லலாம். அப்படி சொல்லாமல் இருக்கிறாயே அப்படிங்கிறதுக்கு வாய் திறவாய்.
அடுத்தது அற்புதமான ஒண்ணு, மைத்தடம் கண்ணினாய். அது என்னது மைத்தடம் கண்ணினாய் அப்படின்னா, அவள் நப்பின்னை தடுக்கிறாள் அப்படின்னு பார்த்தோமே, எப்படி தடுத்தாள் என்றால் தன்னுடைய கண் அசைவினாலேயே கண்ணனை தடுத்தாளாம். அதாவது அங்கே நப்பின்னையை தடுத்துவிட்டு கண்ணன் எழுந்து சென்று கதவை திறக்கலாம் என்று பார்த்த பொழுது நப்பின்னை கண் அசைவால் போகக்கூடாது என்று தடுத்து விடுகிறார். அப்பொழுது கண்ணனும் அதற்கு உடன்பட்டு விடுகிறாளாம். அதனால் கண்ணால் தடுத்தாள் அப்படின்னு சொல்றது. இந்த மை அப்படின்னு சொல்றது கருப்பான கண்கள் அப்படிங்கிறதுக்கு இதுல அழகாக வேதாந்த தேசிகன் சொல்வாராம். இப்ப கண்ணனுடைய திருமேனி கருப்பு, அவருடைய கண்கள் சிவப்பு. பிராட்டியினுடைய திருமேனி சிவப்பு, கண்கள் கருப்பு. இது எப்படி ஆனது அப்படின்னு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். எப்படி கண்ணனின் திருமேனி கருப்பாச்சு அப்படின்னா, பிராட்டி சதா சர்வகாலமும் அந்த கண்ணனையே பார்த்து கொண்டே இருந்தாளாம். அப்படி பார்க்க பார்க்க அவளுடைய கண்களில் அந்த ஒளிக்கற்றைகள் விழுந்து விழுந்து அவருடைய மேனியே கருப்பாகிவிட்டதாம். சரி, பிராட்டிக்கு எப்படி சிவப்பானது என்றால், அது போலத்தான் கண்ணன் என்ன செய்தான், பிராட்டியை சதா சர்வகாலமும் பார்த்து கொண்டிருந்தான். அவருடைய கண்கள் சிவப்பு. அப்படி சிவப்பான கண்களின் அந்த ஒளிக்கற்றைகள் பட்டுப்பட்டு அவளுடைய திருமேனி சிவப்பானது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இதுதான் வந்து மை தடம் கண்ணினாய் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சொல்லிட்டு எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவு ஆற்றகில்லாயார். எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்கான். முதல்ல நப்பின்னையை குறை கூறுவது போல சொல்கிறார். நீ இப்படி இருந்தால் எப்படி அவனை எழுப்புவதற்கு எழுந்து வருவதற்கு நீ விடமாட்டேன் என்கிறாயே என்று குறை சொல்வது போல் சொல்லிவிட்டு எத்தனை ஏலும் பிரிவு ஆற்ற இல்லாயால். அதற்கப்புறம் அவள் என்ன சொல்கிறார், கண்ணனை போன்ற ஒரு கணவனை பிரிவது என்பது யாருக்குமே ஆற்றாத ஒரு விஷயம்தான், அதனால் உன்னாலும் அந்த பிரிவை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தத்துவம் அன்று தகவு ஏலோ எம்பாவாய். இந்த தத்துவம் அப்படின்னு சொல்றது இதுபோல் செய்வது உன்னுடைய சொரூபம் இல்லையே. ஏன் அப்படின்னா பிராட்டி என்றாலே கருணை தானே, அந்த கருணையின் சொரூபமாக இருக்கக்கூடியவள் நீ. உன்னுடைய தன்மை என்ன, புருஷகாரம். நீ தான் வந்து பக்தனையும் அந்த பெருமாளையும் சேர்த்து வைக்கக்கூடியவள். நாங்கள் ஏதாவது குற்றம் செய்தாலும் எங்களுடைய குற்றங்களை உன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் செய்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வைப்பதுதானே உன்னுடைய சொரூபம். இது உனக்கு தகவேலோ எம்பாவாய். இது உன்னுடைய கருணை என்னும் தன்மைக்கும் ஏற்றது அன்று அப்படின்னு சொல்கிறார். ஆக இத்தனை விஷயங்களையும் சேர்த்து இந்த பாடலில் சொல்லி கண்ணனும் நப்பின்னையும் போட்டி போட்டுக்கொண்டு ஆண்டாளுக்கு அனுகிரகம் செய்ய காத்திருக்கிறார்கள். மகாபெரியவாச்சரண்.